ரொம்பவே சிம்பிளாக மணல் மணலாக வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய பாதாம் ஹல்வா எப்படி பண்ணான்னு தான் பார்க்க போகிறோம். கடைகள்லாம் அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இதுக்காக அரை கப் அளவுக்கு பாதாம் எடுத்து நல்லா சூடான தண்ணி 2 கப்பு போல் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா அதோட தோலை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வரும். இப்போ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா ஒரு 1/4 கப்பு போல் பால் சேர்த்து நல்ல ஒரு ரவை பருவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்ல ஓரளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுங்க. கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் விழுது இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இமீடியட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கெட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சாஃப்ரான் லேசான ஒரு எல்லோயிஷ் கலர் வர்றதுக்காக சேர்த்துருக்கேன். ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு கலரும் நான் ஆட் பண்ணலை. தேவைப்பட்டால் நீங்கள் கேசரி பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஏலக்காவோட விதை கொஞ்சமாக நுணுக்கிட்டு போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறமா சுகர் 1/4 கப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சுகர் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப்லேருந்து 1 கப் அளவு கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் நெய் சேர்க்க போகிறோம். நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இந்த ஹல்வா வந்து நல்லா சுருண்டு வரும். அதாவது கடாயில் ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸாவது ஆகும். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இமீடியட்டாக சூடாகவே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க.